அக்கரைப்பற்று ஆலிம் நகர் சுய தொழிற்பயிற்சி முன்னேற்றம் தொடர்பாக, அதன் அபிவிருத்தி தொடர்பாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் தையல் பயிற்சி நிலையத்தில் கலந்து இப்பிரதேசத்தில் உள்ள பல மாணவர்கள் கடந்த 3 வாரமாக தையல் பயின்று வருகிறார்கள். அவர்களின் தையல் பயிற்சியின் அந்த வளர்ச்சி மிகவும் பாராட்டக்கூடியதாக, ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் அவர்கள் வருகை தந்து அந்த பயிற்சியில் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து இக்கிராமத்தில் உள்ள தையல் பயிற்சியை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற சுய தொழில் ஆர்வமுடைய ஏனைய பிள்ளைகளும் வந்து பயிற்சி நிலையத்தில் கலந்து இலவசமாக இந்த பயனை பெறலாம் என்பதை கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.